வணக்கம், நான் விவேகானந்தன் ஒரு சதீஷ். கடந்த 16 ஆண்டு காலமாக ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட tamil அரசியல் கைதியாக ஸ்ரீலங்காவினுடைய சிறையிலே இருந்து மீண்டு வந்திருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே என்னுடைய சக சிறைவாசிகளின் விடுதலைக்காக நான் ஒரு முயற்சியை எடுத்திருக்கின்றேன். அது எவ்வாறானது என்று சொல்லி சொன்னால், நான் சிறையிலே இருந்த காலப்பகுதியிலே அரசியல் கைதிகளுடைய விடுதலை மற்றும் நலன் சார்ந்து tamil தேசிய பத்திரிகைகளுக்கு கட்டுரைகளை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரைகளின் கனதி கருதி அந்த கட்டுரைகளின் ஒரு தொகுப்பாக துருவேறும் கைவிலங்கு என்கின்ற ஒரு ஆவண நூலை ஆக்கியிருக்கின்றேன். அந்த ஆவண நூலை இந்த பிரெஞ்சு தேசத்தில் பொதுவெளிப்படுத்தி அரசியல் கைதிகளுடைய விடுதலையின் அவசியம் என்ன, அவசரம் என்ன, இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதிலாக இந்த நூல் இருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த நூல் அறிமுக நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த நூல் அறிமுக நிகழ்விற்கு ஊடாக அந்த கைதிகளுடைய விடுதலைக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு குரலற்றோரின் குரல் அமைப்பாக நாங்கள் மீதமிருக்கின்ற என்னுடைய சக சிறைவாசிகளின் விடுதலைக்காக இந்த உங்களுடைய ஊக்கம் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து பயணித்து அந்த கைதிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்காக எங்களுடைய செயற்பாட்டு பரப்பை விரிவாக்கி செல்வதற்காகவே இந்த நூல் அறிமுக நிகழ்வை இங்கு நடக்கின்றேன். ஆகவே இந்த நிகழ்வில் மனிதநேயமுள்ள சமூக ஆர்வமுள்ள அனைத்து தமிழர்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அன்புரிமை வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். நிச்சயமாக இது ஒரு அடையாளம் சாராத, அமைப்பு சாராத மனிதநேயமுள்ள சமூக ஆர்வலர்கள், சமூக நேசர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வினயமாக வேண்டுகோளாக இருக்கின்றது. நன்றி.